அத்தியாயம் 13. வாரங்கள் மாதங்களாக கதையலசல் ஒன்றின் போது பழக்கமாகிய புகழ்பெற்ற இயக்குனர் ஒருவருக்கு உதவி இயக்குனராக பணிபுரியும் வாய்ப்பும் கிடைத்தது ஆதவனுக்கு. அதற்கு பின்னாடியான நாட்களில் ஆனவன் இல்லம் தங்குவதை குறைந்து போனது. இருவரின் கலகலப்பில் களை கட்டிய வார இறுதியோ சௌமியாவிற்கு பெருமையை தந்தது. அடிக்கடி ஆட்டோ மற்றும் பேருந்து என்று பயணித்தவனுக்கு சொந்த செலவில் லோன் போட்டு பைக் ஒன்றையும் வாங்கி பரிசாக்கினாள் சேயிழை அவள். பார்க்கிங் கூட்டி போய் அன்பை வெளிப்படுத்தியவளிடமோ,
எதுக்கு சௌமி இப்போ இதெல்லாம்? சரியான நேரத்துக்கு எல்லா இடத்துக்கும் போக வேண்டாமா? அதுக்கு சீக்கிரமா அழிஞ்சா போச்சு. இத்தனை நாள் அப்படிதானே போயிட்டுருக்கேன். இதுக்கு மேலே அப்படியெல்லாம் வேண்டாம் ஆதவா. இந்தா புடி, ஒரு ரவுண்டு போயிட்டு வா
என்றவன் கையில் பைக் சாவியை திணித்தவளோ,
இனி எவ்வளோ லேட் ஆனாலும் அங்கே தங்க வேண்டிய அவசியம் இருக்காதுல்ல
என்று கூற அவளின் ஏக்கத்தை உளமாற உணர்ந்தவனோ முகிழ்த்தவனாய்,
நீங்களும் வாங்க, சேர்ந்து போகலாம்
என்றவனாய் பைக்கை ஸ்டார்ட் செய்தான். அதுவே அவர்களின் இறுதி சந்திப்பாகவும் மாறிப்போனது. நிறையுமா ஆதுரம்? உள்ளம் மருகும் காதல் கதைகளை கேட்டிட வேண்டுமா? இனம் புரியா புன்னகை ஒன்றை இதழோரம் கொண்டிட வேண்டுமா? மறவாது சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திடுங்கள் எமி தீப்ஸ் ஆடியோ நாவல் சேனலில்.